இப்போ நம்ம ஒரு சிக்கன் வறுவல் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கால் கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவு நல்லா கல் க்ளீன் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு, கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். ஏன்னா சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போடுவோம், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு ரெண்டு கரண்டி தயிர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றி நல்லா கலந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு, அரை மணி நேரம் கழித்து இப்போ ஒரு கடாயில் நல்லா அப்படியே அடுப்பில் வச்சு பரப்புனாப்புல நல்லா எல்லா பக்கமும் விரித்து விட்டாப்புல நல்லா வச்சுக்கோங்க. இப்போ வடித்து அப்படியே நல்லா பரப்புனாப்புல வச்சுக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், தயிரில் சிக்கனில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு பாருங்கள், எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஒரு பத்து ரூபா சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, ஆச்சி சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பத்து ரூபா பேக்கெட் தான், கால் கிலோ தானே எடுத்துருக்குறோம். அதனால் பத்து ரூபா பேக்கெட் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக அப்படியே நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். தண்ணி வற்றிடுச்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே இப்படி ஓரமாக சிக்கனை எடுத்து விட்டுட்டு நடுவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு போடுங்க. அந்த சோம்போட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக நல்லா சோம்பு பொரிஞ்சதுமே அப்புறம் கருவேப்பிலையும் கொஞ்சம் நிறைய போடுங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுங்க. நல்லா கலந்து விட்டு அடுப்பை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணி நிறைய கருவேப்பிலை போடுங்க, நல்லா வாசனையோடு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே சிம்மிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிட்டிங்கன்னு வைங்க, சூப்பரான சிக்கன் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எப்பவும் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்து பிரியாணிக்கு எல்லா விதமான சாப்பாட்டுக்கும் சைடிஷாக வச்சுக்கலாம். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.